திண்டாடி திண்டாடி வந்தது, தீப்பிடித்து தீயிலே வெந்தது, மனையில் புகுந்தது, பரக்கோலம் இறக்கோலம் ஆச்சுது. ஒரு பொருள் உருவாவதற்கு முன்னால் எத்தனை திண்டாட்டங்கள். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. அதுதான் இதுக்கு விடை. எப்படின்னு கேட்டா, இந்த திண்டாடி திண்டாடி வந்தது அப்படின்னா அவன் களிமண்ணை எடுத்துட்டு வந்து, அது எந்த விதமான களிமண்ணு, இந்த சட்டி பண்ண முடியுங்கிறது அவனுக்கு தான் தெரியும், குயவனுக்கு தான் தெரியும். அவன் அதை எடுத்துட்டு வந்து போட்டு காலால தண்ணியை ஊத்தி பிசைவான் பிசைவான், மெல்ல மிதிப்படும், திண்டாடும். அதை ஒரு மொத்தையா எடுத்து ஒரு சக்கரத்துல வச்சு அவன் அதை ஒரு கோலை வச்சு சுத்தி விடுவான் இந்த சக்கரத்தை. அது சுத்துற வேகத்துல, இப்பெல்லாம் மெஷின் வந்துடுச்சு, ஆனா அது ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஒரு கட்டையை வச்சு அவன் சுத்துவான் சுத்துவான் சுத்துவான். ஆக மொத்தம் இந்த சுழற்சிங்கிறது வாழ்க்கை. ஒரு கம்பை வச்சு நல்லா சுத்தி விட்டு அது வேகமா சுத்துகின்ற பொழுது அந்த கையால அந்த அழகான ஒரு சட்டியோ பானையோ செஞ்சு அதை ஒரு நூலை வச்சு அறுப்பாங்க. அறுத்து அப்படியே தூக்கி சூளையில போட்டு, அது சூளையை சுள்ளை என்று சொல்லுகிறார்கள். அந்த கிராமத்து பக்கத்துல சுள்ளியெல்லாம் வச்சு எரிக்கிறோம்ல, அதனால அது பேர் சுள்ளை தாங்க அப்படிங்கிறாங்க. திண்டாடி திண்டாடி வந்தது, தீப்பிடித்து தீயிலே வெந்தது. அதாவது அழகா போட்டு அது ஒரு பானைய பண்ணிட்டாரு. அதை கொண்டு போய் சுட்டு சூளையில வச்சு சுள்ளையிலே வைத்து அதை கொண்டாந்து எடுத்து அவன் விலைக்கு விற்கிறான். அப்ப அது ஒரு சம்சாரி அப்படிம்பாங்க. ஏங்க சம்சாரின்னா யாருன்னா, வயக்காட்டுல வேலை பார்க்குற ஆளுகளெல்லாம் அவங்க சம்சாரி தாங்க அப்படிம்பாங்க. நம்மளாம் என்ன நினைக்கிறோம், சம்சாரினா ஒரு குடும்பத்தை கொண்டவன் அப்படின்னுட்டு. இல்ல, சம்சாரி அப்படின்னாக்கா ரொம்ப சிரமப்பட்டு வயலில் வேலை பார்ப்பவன். அவன் வந்து பொண்டாட்டிக்கிட்ட வந்து ஒரு பானையை வாங்கி கொண்டு வந்து தரான், சட்டி. அது தினம் அடுப்புல வேகுது குழம்பு, திருப்பி போட்டு தேய்க்கிறா, திருப்பி அதுல வேற ஏதோ சாதம் வடிக்கிறா. ஆக மொத்தம் ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டு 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 இந்த பானைக்கு பரக்கோலம் இறக்கோலமானது. அப்படின்னா அந்த கீழே விழுந்து ஒரு நாளைக்கு உடைகிற வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து கஷ்டம் யாருக்கு அப்படின்னு கேட்டா ஒரு சட்டிக்கு. இது ஒரு விடுகதை, ஏங்க சட்டிக்கு உயிரா இருக்கு அப்படின்னு கேட்டா அது அல்ல. இந்த விடுகதையில எவ்வளவு அழகு பாருங்க. திண்டாடி திண்டாடி வந்தது, தீப்பிடிச்சு தீயிலே வெந்தது, பாழும் மனைக்கு வந்தது. அவன் பாழும் மனை ஏன் சொல்லுதுன்னா, அவன்கிட்ட விற்கலைனாலும் அவன் அது மழையில நனைஞ்சு கூட போயிடும். ஆனா பாழும் மனைக்கு ஏன்னு கேட்டா அடுப்புல ஏத்தி ஏத்தி இறக்குவாங்கல்ல.